Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த NithiyathaiNokki என்கிற இந்த சேனலை தொடங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். நூறு நாட்கள் முடித்து நூற்றி ஓராவது நாளிலே நிற்கும்படி கர்த்தர் கிருபை செய்தபடியினால நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்களும் அநேக ஜனங்கள் இதை கண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்னமும் நீங்கள் இதை பார்க்குற அநேகர் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆஹ் உங்களுக்கு எந்த விதத்தில் இது பிரயோஜனமாக இருந்தது என்று எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு சொல்லும் பொழுது அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஜெப விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீர் எங்களுக்கு அதை அனுப்பி கொடுக்கலாம். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நூறு நாட்களுக்குள் இருநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் தேவன் இந்த சேனலை ஆரம்பிக்க செய்த எல்லா விதமான கிருபைகளுக்காகவும் உங்களுடைய எல்லா விதமான கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் நம் செய்திக்குள்ளாக கடந்து போகலாம். தொடர்ந்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின வரைக்கும் யாரையெல்லாம் தெரிந்து கொண்டார், என்ன நோக்கத்தோடு தெரிந்து கொண்டார், எத்தனை பேர் ஆஹ் அழைக்கப்பட்டார்கள், அதுல எத்தனை பேரெல்லாம் முக்கியத்துவப்படுத்தி தெரிந்து கொள்ளப்பட்டார்கள் என்பதை குறித்து தான் இன்றைக்கு பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் புத்தகத்திலிருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் புத்தகத்துல நான்கு பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தெபோராள், கிதியோன், யெப்தா, சிம்சோன். இந்த நான்கு பேரிலே தெபோராள் என்கிற ஒரு ஸ்திரீ தீர்க்கதரிசியானவளாய் இருக்கிறாள். அவள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்கிறவளாய் காணப்பட்டாள். அவளுக்கு ஒரு சின்ன கேரக்டராக கர்த்தர் அங்கே கொடுத்திருக்கிறார். அந்த அந்த நாட்களில் நியாயாதிபதிகள் புத்தகத்தில் நீங்க பார்க்கும் பொழுது அவர்களுக்கென்று முக்கியத்துவமாய் ஒரு ராஜா இல்லாம இருந்தான். எல்லா ஜனங்களுக்கும் முக்கியத்துவம் ஒரு ராஜா, எதுவானாலும் அவர்களிடத்துல போவார்கள். ஆனா இங்க அப்படிப்பட்ட ஒரு ராஜா இல்லாததுனால இஸ்ரவேல் ஜனங்கள் பல பக்கத்து இருக்கிற பட்டணத்தாரால தேசத்தாரால மிகவும் நெருக்கப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், உபத்திரவங்களை அனுபவித்தார்கள். அவர்களிடத்திலிருந்து மீட்கும்படியாக இரண்டாவதாக கிதியோனை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். ஆஹ் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவன் இஸ்ரவேலை மீதியானியரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவனாய் காணப்படுகிறான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீதியானியரிடத்திலிருந்து உபத்திரவம் வருகிறது. இவன் என்ன செய்கிறான்? அவங்களுக்கு எதிராக யுத்தம் செய்து அவர்களிடத்திலிருந்து அவங்களை தப்பு வித்து ரட்சித்து அவங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வருகிற காணப்படுகிற அவனிடத்துல தேவ தூதன் வந்து பேசுகிறதையும், நீ இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்று சொல்லுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்து, அவர் தேர்ந்தெடுத்ததின் நோக்கம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவிக்கும்படியாகும், ரட்சிக்கும்படியாகும். மூன்றாவது பார்க்கும் பொழுது யெப்தா. யெப்தாவுக்கு ஒரு பெரிய கேரக்டர் எதுவும் கொடுக்கப்படவில்லை. ஆனாலும் அவன் என்ன செய்கிறான்? அம்மோன் புத்திரர் கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவித்து ரட்சிக்கிறான்.
அவர்களுக்காக ஒரு சின்ன ஆஹ் யுத்தம் செய்து நான் அவன் பொருத்தனை செய்து போனான் என்று நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த பொருத்தனையே ஆஹ் ஒரு நிறைவேற்றினால், இந்த யுத்தத்துல எனக்கு வெற்றியை கொடுத்தால், இந்த ஜெயத்தோடு திரும்பினால் என் வீட்டிலிருந்து வருவது எதுவோ அது உமக்கு பலியாக கொடுக்கப்படும் என்று அவன் சொன்ன சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இந்த பொருத்தனையை குறித்து இன்னொரு நாள் நமக்கு கர்த்தருக்கு சித்தமானால், வருகை தாமதிக்குமானால் நம்ம அதை குறித்து தியானிக்கலாம். அப்படியாய் ஜனங்கள் என்ன செய்கிறான்? அவன் அநேக காரியங்களுக்கு ரட்சிக்கிறான். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது சிம்சோன். சிம்சோனை குறித்து உங்களுக்கு யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் தேவ சமூகத்துல நம்ம உட்காரும் பொழுது இந்த பதிமூன்றாம் அதிகாரம் நியாயாதிபதிகள்ல நீங்க பார்க்கும் பொழுது, பிள்ளை பெரியா பெறாத மலடியா இருக்கிறவள் தான் மனோவா என்கிறவளுடைய மனைவி. அவளுடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனாலும் சிம்சோன் தகப்பனுக்கு மனோவா என்று பெயரிடப்பட்டுள்ளது. அவர்களிடத்தில், அந்த மனைவியின் இடத்திலே தூதன் வந்து பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அது எப்படியெல்லாம் இருக்கும். மனோவா இடத்துல போய் அந்த மனைவி சொல்லும் பொழுது அவன் மறுபடியும் வந்து, நீங்க உண்மையாவே நீங்க தான் என் மனைவிக்கு தரிசனம் ஆனீங்களா, சொன்னீங்களா என்று கேட்கிறான். பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், அந்த பிள்ளை எப்படி இருப்பான், அவன் நசிரேயனா இருப்பான், அவனுக்கு இந்த இதெல்லாம் அப்படி எல்லாமே சொல்லி அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அவன் யாருடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான்? பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான். ஆனா இந்த நான்கு கேரக்டர்ல மிகவும் முக்கியமான கேரக்டர் இந்த சிம்சோன். இந்த சிம்சோனை குறித்து மிகப்பெரிய திட்டம் இருந்தது. அவனுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது, அவனுக்கு அபிஷேகத்தின் வல்லமைகள் கொடுக்கப்பட்டது. ஆஹ் ஆனாலும் அவன் எதை என்ன செய்தான்னா, பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் ஒரு சில விஷயங்கள் பெற்றோருக்கு மறைத்தான். அவன் போய் அந்த மனை முதல் மனைவியை திருமணம் செய்கிறான். அந்த இடத்துல பெரிய பிரச்சனை வருகிறதுனால கொஞ்ச நாட்கள் போய் தனித்து இருக்கிறான். அந்த நேரத்துல அவனுடைய மனைவியை வேறு ஒருவருக்கு திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அப்பொழுது அவன் ஒரு வேசியின் இடத்துல போய் தங்கி இருக்கிறான். ஆனால் ஆஹ் தீட்டானதை அவன் புசிக்கவே கூடாது. ஆனாலும் அவன் தாய் தகப்பனுக்கு தெரியாமல் ஒரு சிங்கத்தை கொன்று அந்த சிங்கத்துக்குள் வளர்ந்த ஒரு தேன்கூட்டை எடுத்து புசிப்பதும் அல்லாமல் அதனை ஒரு ஒரு விடுகதையை போட்டு அதனால் அவன் மாட்டிக்கொள்ளுகிறான். கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். தேவ திட்டத்தை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்ம எதற்காக தெரிந்து கொண்டார், அந்த தெரிந்து கொண்டதின்படிதான் நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோமா? இது செய்தால் தேவன் நம்மளுடைய நசரேய விரதத்தை முடித்து விட மாட்டாரா? தேவன் நம்மேல் கோபம் கொள்ள மாட்டாரா? தேவன் ஆவியானவர் நம்மளோடு இருப்பாரா என்பதையெல்லாம் யோசிக்க சில நேரத்தில் நம்ம மறந்து விடுகிறோம். சிம்சோனை போல எத்தனை பேர் உங்களிடத்துல தெரிந்து இருக்கிறார்? எத்தனை பேருக்கு தேவ அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆஹ் சிம்சோனுக்கு இது ஒரு வரமாக தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா?
எத்தனை பேர் வந்தாலும் முன்னூறு நரிகளை அவன் எப்படி கொண்டான் என்று நம்ம பார்க்கிறோம். ஒரே தாடை எலும்பு, கழுதையின் தாடை எலும்பை வைத்து ஆயிரம் பேரை கொன்றான் என்றும் பார்க்கிறோம். அவ்வளவு பலசாலியாய், அவ்வளவு திறமசாலியாய் அவனை ரட்சிக்கும்படிக்கு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு அவனுக்கு அவ்வளவு பவர் கொடுக்கப்படுகிறது, அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல், அதை ஒரு தேவனுக்காக பயபக்தியோடு அதை அனுசரிக்காமல் அவன் என்ன செய்து விடுகிறான்? ஒரு அசட்டையாய் பெற்றோருக்கும் தான் செய்க என்ன செய்கிறேன் என்று மறைத்து விடுகிறான். தேவனுக்கு பயப்படுகிற அந்த பயம் இல்லை. ஆனா கடைசியில தான் அவனை கட்டி வைத்திருக்கும் பொழுது ஒரே ஒரு விசை என்று தேவனிடத்துல கெஞ்சுகிறான். அவனுடைய வாயினால பெண்களை நம்பி ஏமாந்ததின் நிமித்தம், இன்னைக்கு உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் சொல்லுகிறது. அவனும் அப்படிதான் செய்தான். போய் உலகத்தில் இருக்கிற ஒரு வேசியை கண்டு அவளுடைய கெஞ்சி கேட்கிற அந்த ஒரு நய வஞ்சகம் தெரியாமல், தந்திரம் தெரியாமல் அவனுடைய ரகசியத்தை சொல்லி அதன் நிமித்தம் அவன் மாட்டிக்கொள்ளுகிறான். அவனை போய் கட்டி வைக்கிறார்கள், கண்களை குருடாக்குகிறார்கள். இப்படிதான் இந்த உலகம். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அந்த உலகத்து உலகம் நம்மளை எவ்வளவு கேட்டுக்கு வேண்டுமானாலும் ஒப்பு கொடுக்கும், எவ்வளவு உபத்திரவத்துக்கு வேண்டுமானாலும் ஒப்பு கொடுக்கும். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். பெற்றோருக்கு எதையும் மறைக்க கூடாது. பெற்றோர் இடத்துல உண்மையா இருக்க வேண்டும், ஊழியர் இடத்துல உண்மையா இருக்க வேண்டும். கடைசியில் எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க என்று அவன் கெஞ்சுவதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் தேவன் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறபடியினாலே அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அவன் உயிரோடு இருந்து ஜனங்களை கொல் கொலை செய்ததை பார்க்கிலும் அவனும் சேர்ந்து மடியும் பொழுது அதிக ஜனங்களை கொன்றார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளை, எனக்கு எத்தனை பேரிடத்துல தேவன் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், உங்களை நம்பி என்னென்ன வரங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார், அதை நீங்க சரியான முறையில் தான் பயன்படுத்துகிறீர்களா? உங்களை நீங்களே நிதானித்து பாருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த சொல்லப்பட்ட இந்த நான்கு பேரில ராஜா அப்பா, கிதியோனாக இருக்கட்டும், சிம்சோனாக இருக்கட்டும், எப்தாவாக இருக்கட்டும், தெபோராலாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு ஒரு சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனா எல்லாரும் சரியாக பயன்படுத்தினார்களா என்று அப்பா இவர்களுக்கு சொல்லப்பட்ட இதை அறிந்து இதை உணர்ந்து செயல்பட உதவி செய்யும். தேவன் கொடுத்த ஊழியத்தையும் செய் சரி, தேவன் கொடுத்த வரங்களையும் சரி, தேவனுக்காக உண்மையாக பயன்படுத்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.